திருச்சி சிவா வேண்டாம்! திரிணாமுல் கடைசி நேரத்தில் சொன்ன பாயிண்ட். சுதர்சன் ரெட்டி தேர்வானது எப்படி? துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தலில் இந்தியா எதிர்க்கட்சி வேட்பாளராக திருச்சி சிவா அறிவிக்கப்படலாம் என சொல்லப்பட்டது. இருப்பினும் கடைசி நேரத்தில் அது மாறியது. சுதர்சன் ரெட்டி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதற்கிடையே எதிர்க்கட்சிகள் கூட்டணி ஆலோசனையில் என்ன நடந்தது என்பது குறித்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. நாட்டின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பாஜக கூட்டணி சார்பில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த CP Radhakrishnan வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கும் நிலையில் திமுகவுக்கு செக் வைக்கும் வகையிலேயே CP Radhakrishnan அறிவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இதற்கு பதிலடியாக திருச்சி சிவாவை எதிர்க்கட்சிகள் வேட்பாளராக அறிவிக்கலாம் என சொல்லப்பட்டது. இருப்பினும் அவர் அறிவிக்கப்படவில்லை. உச்சநீதிமன்ற மாஜி நீதிபதி சுதர்சன ரெட்டி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். கடைசி நேரத்தில் திருச்சி சிவாவுக்கு பதிலாக சுதர்சன் ரெட்டி தேர்வானது எப்படி, என்ன நடந்தது என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. நாட்டின் இரண்டாவது பெரிய அரசியலமைப்பு பதவிக்கு அரசியல் பின்புலம் இல்லாத ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும் என்று மம்தா பானர்ஜி வலியுறுத்தியுள்ளது. மேலும் தமிழன் வர்சஸ் தமிழன் என்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் திரிணாமுல் கூறியுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் ஜெகதீப் தன்கரை பாஜக வேட்பாளராக அறிவித்தது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் மூத்த தலைவர் மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். அப்போது எதிர்க்கட்சிகளின் வேட்பாளரை தீர்மானிக்கும் செயல்முறை குறித்து தங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்று கூறி திரிணாமுல் காங்கிரஸ் வாக்களிக்காமல் புறக்கணித்தது. ஆனால் இந்த முறை திரிணாமுல் காங்கிரஸ் எதிர்க்கட்சிகளின் கூட்டணிகளில் பங்கேற்று வருகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் அக்கட்சியின் மூத்த தலைவர் டெரெக் ஓ பிரையன் இந்த கூட்டங்களில் பங்கேற்றிருந்தார். இந்த கூட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் சில முக்கிய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறது. திமுக மூத்த தலைவரும் ராஜ்யசபா எம்பியுமான திருச்சி சிவா பெயர் முதலில் பரிசீலிக்கப்பட்டது. இருப்பினும் அரசியல் பின்புலம் இல்லாத ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும் என்று திரிணாமுல் காங்கிரஸ் வலியுறுத்தியிருக்கிறது. இதையடுத்து அப்போது முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி அண்ணாதுரையின் பெயரும் கூட பரிசீலனை செய்யப்பட்டதா. இருப்பினும் அப்போது திரிணாமுல் காங்கிரஸே இதை எதிர்த்துள்ளது. தமிழன் வர்சஸ் தமிழன் என்ற போட்டியை தவிர்க்குமாறு திரிணாமுல் காங்கிரசின் ஓ பிரையன் அறிவுறுத்தியதாக தெரிகிறது. எதிர்க்கட்சிகள் இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை ஒரு சித்தாந்த போட்டியாக அணுக வேண்டும் என்பதே திரிணாமுல் காங்கிரசின் வாதமாக இருந்தது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில்தான் தீவிர ஆலோசனைக்கு பிறகு சுதர்சன ரெட்டியை எதிர்க்கட்சியினர் வேட்பாளராக அறிவித்துள்ளனர். தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவரை வேட்பாளராக அறிவித்து திமுகவுக்கு பாஜக செக் வைக்க முயன்றது. அதற்கு தக்க பதிலடியாகவே இந்தியா கூட்டணி சுதர்சன் ரெட்டியை அறிவித்துள்ளது.
சுதர்சன் ரெட்டியை ஒருங்கிணைந்த ஆந்திர வேட்பாளராக முன்னிறுத்தப்படுகிறார். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு கூட்டணி அரசு நடக்கிறது. சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் பாஜக கூட்டணியில் இருந்தாலும் ஆந்திராவைச் சேர்ந்தவர் என்ற முறையில் சுதர்சன் ரெட்டியை ஆதரிக்க வேண்டும் என்ற அழுத்தம் அதிகரிக்கும். அதேபோல ஆந்திராவில் தனித்திருக்கும் ஜெகன்மோகன் ரெட்டி, தெலங்கானாவில் பிஆர்எஸ் ஆகிய கட்சிகளும் சுதர்சன் ரெட்டியை ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. திரிணாமுல் கட்சி சொன்ன சில பாயிண்டுகளால் தமிழன் வர்சஸ் தமிழன் என்பது மாறி பாஜகவுக்கு செக் வைக்கும் வகையில் ஆந்திராவில் இருந்து ஒருவரை எதிர்க்கட்சிகள் வேட்பாளராக அறிவித்துள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.